சரி வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசுவோம். இன்னைக்கு நீங்க கொடுத்திருக்கிற சில குறிப்புகளை வச்சு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை அலச போறோம். இது ஆரம்பிக்கிறது அசாசல் வெள்ளாடுன்னு ஒரு பழங்கால சடங்குல இருந்து. அதாவது ஒரு ஆட்டோட தலையில ஜனங்களோட பாவங்களை எல்லாம் சுமத்தி அதை அப்படியே பாலைவனத்துக்குள்ள விரட்டி விடுறது. இது கேட்க சாதாரணமா இருந்தாலும் நீங்க அனுப்புன இந்த டாக்குமெண்ட்ஸ் படி இதுக்குள்ள இருக்கிற அர்த்தம் நாம நினைக்கிறத விட ரொம்பவே ஆழமானது.
ஆமாம், இந்த விஷயத்தோட மையமே அதுதான். நீங்க அனுப்புன குறிப்புகளோட முக்கிய கருத்து என்னன்னா, இந்த சடங்கு விசுவாசிகளோட பாவத்தை சாத்தான் மேல சுமத்துறதுக்கானது இல்ல. அதுக்கு பதிலா அந்த பாவத்தை செய்ய தூண்டுன பொய்ய அது எங்கேருந்து வந்துச்சோ அங்கேயே திருப்பி அனுப்புறது தான் அதோட நோக்கம். இதுல சாத்தான முதன்மை குற்றவாளியாகவும் மனுஷன ஒரு கூட்டு குற்றவாளியாகவும் பாக்குற ஒரு சட்ட ரீதியான பார்வை இருக்கு. அதத்தான் நாம விரிவா பார்க்க போறோம்.
ஓ, அப்போ இந்த உரையாடலோட நோக்கம் நாம செய்யற பாவத்துக்கும் அந்த பாவத்தை செய்ய தூண்டுகிற பொய்க்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிறது தான். சரி, இது எங்க போகுதுன்னு பாப்போம். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்லயே ஒரு பெரிய கேள்வி வருது. இந்த அசாசேல் ஆடு சடங்கு நம்ம பாவத்துக்காக சாத்தானை தண்டிக்கிறது இல்லைன்னு சொல்றீங்க. ஏன்னா உங்க குறிப்புகள் படி விசுவாசிகளோட பாவத்தை ஏற்கனவே இயேசு சிலுவையில ஏத்துக்கிட்டார். அப்போ அந்த ஆடு எதை சுமந்துக்கிட்டு பாலைவனத்துக்கு போகுது? பாவம் இல்லைன்னா அப்புறம் என்னதான் திருப்பி அனுப்பப்படுது? இதுதான் கொஞ்சம் குழப்பமா இருக்கு.
கரெக்டான கேள்வி. இங்கதான் அந்த முக்கியமான வேறுபாடு வருது. இந்த மூலங்கள் ஒரு சட்ட ரீதியான ஒப்புமையை முன்வைக்குது. ஒரு குற்றத்தை செய்ய மூளையா செயல்பட்டவன் முதன்மை குற்றவாளி. அவனோட சேர்ந்து குற்றத்தை செஞ்சவன் கூட்டு குற்றவாளி. இப்போ சட்டப்படி கூட்டு குற்றவாளி செஞ்ச தப்புக்கான தண்டனைய முதன்மை குற்றவாளி மேல சுமத்த முடியாது. ரெண்டு பேருமே குற்றவாளிகள் தான்.
ஓ, இது ஒரு பேங்க் கொள்ளைய திட்டமிட்டவனோ அதை செயல்படுத்த போனவனோ மாதிரி இருக்கே. திட்டமிட்டவன் தான் மாஸ்டர் மைண்ட். ஆனா துப்பாக்கியை தூக்கிட்டு உள்ள போனவனுக்கும் பொறுப்பு இருக்கு, அப்படிதானே?
மிகச்சரியான உதாரணம். அப்படியேதான். இப்போ கொள்ளையடிச்ச பணத்தை, அதாவது பாவத்தை அந்த மாஸ்டர் மைண்ட் தலையில கட்ட முடியாது. ஆனா இந்த பேங்க சுலபமா கொள்ளையடிக்கலாம், மாட்டிக்கவே மாட்டாயின்னு அவன் கொடுத்த அந்த தவறான ஐடியாவை, அந்த பொய்யான திட்டத்தை, இல்ல இந்த திட்டம் உன்னுடையதுன்னு அவங்கிட்டயே திருப்பி கொடுக்கற மாதிரி தான் இந்த சடங்கு. நம்ம பாவத்தை திருப்பி அனுப்பல, பாவத்துக்கு காரணமான அந்த பொய்ய திருப்பி அனுப்புறோம்.
வாவ், இப்பதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. அப்போ அந்த பொய் அப்படி என்ன பெரிய பொய்யா இருந்துச்சு? அந்த பழத்தை சாப்பிடுன்னு சொல்றதை விட இது பெரிய விஷயமா இருந்திருக்கணும். கடவுளோட ஆட்சி முறையே கேள்வி கேட்கிற அளவுக்கு அந்த பொய் எப்படி சக்தி வாய்ந்ததா இருந்துச்சு?
அது ஒரு சாதாரண தந்திரம் இல்ல. அது வந்து கடவுளோட குணம், அதிகாரம் மேலேயே நடத்தப்பட்ட ஒரு திட்டமிட்ட தாக்குதல். அதுல ரெண்டு அடுக்குகள் இருந்துச்சு. முதல் பொய், நீங்க சாக மாட்டீங்க, கடவுளை போல ஆயிடுவீங்க. இதுக்குள்ள இருக்கிற அர்த்தம் என்னன்னா, கடவுள் ஒரு சுயநலவாதி, தனக்கு இருக்கிற அதிகாரத்தை யாருக்கும் கொடுக்காம தன்னோட படைப்புகளை தனக்கு கீழே அடக்கி வைக்க பாக்குறார்ங்கிற எண்ணத்தை விதைக்கிறது.
அதாவது உங்க பாஸ் உங்களை வளர விடாம தடுக்கிறார், உங்களுக்கு இதை விட பெரிய தகுதி இருக்குன்னு ஒருத்தர்கிட்ட போய் ஏத்தி விடுற மாதிரி ஒரு விஷயம். இது ஒரு கிளாசிக் மேனிப்புலேஷன் டெக்னிக்.
அதேதான். ஆனா இதை விட ஆழமான ரெண்டாவது ஒரு பொய் இருக்கு. அதுதான் இந்த மொத்த விவாதத்தோட அஸ்திவாரம். அந்த பொய் இதுதான்: கடவுளோட கட்டளைகள் குறைபாடுள்ளவை, அவற்றை மனுஷனால கடைபிடிக்கவே முடியாது. மனுஷங்க தோத்து போகணும்னு வேணும்னே டிசைன் பண்ணப்பட்ட கொலை கருவிகள் தான் அந்த சட்டங்கள். இதுதான் சாத்தானோட மூலவாதம்.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத வச்சு பார்த்தா சட்டமே தப்புன்னா அந்த சட்டத்தை வச்சு தண்டனை கொடுக்கிற கடவுளும் அநியாயக்காரர்னாயிடும். இதுதான் சாத்தானோட வாதத்தோட அடுத்த கட்டம் இல்லையா? இது ஏதோ தனிப்பட்ட தாக்குதல் மாதிரி தெரியல, கடவுளோட அரசாட்சி மேலேயே நடத்தப்பட்ட ஒரு முழுமையான தாக்குதல் மாதிரி இருக்கு.
மிக சரியா சொன்னீங்க. இந்த மூலங்கள் சொல்றபடி சாத்தானோட இறுதி நோக்கம் கடவுள் ஒரு தகுதியற்ற ஆட்சியாளர், அவரை அந்த சிம்மாசனத்திலிருந்து இறக்க வேண்டும்னு நிரூபிக்கிறது தான். இது ஒரு பிரபஞ்ச அதிகார போராட்டம்.
ஆனா இங்க ஒரு கேள்வி வருது. கடவுளோட சட்டங்கள் ரொம்ப கஷ்டமானதுங்கிற வாதத்துல ஒரு விதமான தர்க்கம் இருக்கிற மாதிரி சிலருக்கு தோணலாம். மனுஷங்க திரும்ப திரும்ப தப்பு செய்யறத பார்க்கும்போது ஒருவேளை அந்த விதிகள் மனுஷ இயல்புக்கு ஏத்ததா இல்லையோன்னு ஒரு கேள்வி இயல்பாவே வருது இல்லையா? இந்த மூலங்கள் அந்த குற்றச்சாட்டை எப்படி எதிர்கொள்ளுது?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒருவர் வஞ்சிக்கப்பட்டா அதுக்கு அவருக்கும் பொறுப்பு இருக்கா இல்லையாங்கிறது தான் அடுத்த கட்டம். ஒருத்தரை ஏமாத்தி ஒரு தப்பை செய்ய வச்சா முழு பொறுப்பும் ஏமாத்துனவரை தானே சேரணும். ஆனா இந்த மூலங்கள் இல்ல, வஞ்சிக்கப்பட்டவனுக்கும் பொறுப்பு உண்டுன்னு ரொம்ப தெளிவா சொல்லுது.
அது எப்படி சாத்தியம்?
அந்த டாக்குமெண்ட்ஸ்ல ஒரு விஷயம் தெளிவா இருக்கு. ஒருத்தர்கிட்ட ஏற்கனவே பேராசையோ தப்பான ஆசையோ ஒரு வித மாதிரி உள்ளுக்குள்ள இருந்தா மட்டும்தான் சாத்தானால அவரை சோதிக்கவோ வஞ்சிக்கவோ முடியும். அந்த உள் ஆசையே இல்லைன்னா வெளியிலிருந்து வர்ற சோதனைக்கு எந்த சக்தியும் இல்ல. இது சம்பந்தமா ஒரு வரி அந்த மூலங்கள்ல இருக்கு. அதோட சாராம்சம் இதுதான்: ஒருவர் சோதிக்கப்படுவது வெளியிலிருந்து வரும் தூண்டுதலால் மட்டுமல்ல, தனக்குள்ளேயே இருக்கும் ஆசையால் இழுக்கப்பட்டு வஞ்சிக்கப்படும் போதுதான் அது சொல்லுது.
அப்போ தூண்டில்ல இருக்கிற புழுவ மீன் ஆசையோட பார்க்கலன்னா தூண்டில்காரனுக்கு வேலையே இல்ல. அந்த ஆசையின் பேர்ல செயல்படுறதுக்கான இறுதி தேர்வு நமக்கிட்ட தான் இருக்கு. வஞ்சகம் ஒரு வினையூக்கி மாதிரி செயல்படுத தவிர வண்டியை ஓட்டுறது நாம தான். சரி, அப்போ மனம் திரும்புதல்னா என்ன? சும்மா சாரி கேக்குறது மட்டும்தானா?
இல்லவே இல்ல. மனம் திரும்புதல்ங்கிறது அந்த உள் ஆசைய நிராகரிக்கிற ஒரு செயல். தப்பு செய்ய தூண்டுன அந்த எண்ணத்திலிருந்து முழுசா விலகி போறது.
இந்த இடத்துல உங்க குறிப்புகள் ஒரு முக்கியமான விஷயத்த அழுத்தி சொல்லுது. உண்மையான நம்பிக்கை வார்த்தைகளால நிரூபிக்கப்படுறதில்ல, செயல்களால தான் நிரூபிக்கப்படுது. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற மத்த ஜீவராசிகளால நம்ம மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க முடியாது, நம்ம செயல்களை மட்டும்தான் பார்க்க முடியும். அதனால இந்த பிரபஞ்ச நீதிமன்றத்துல நம்ம செயல்கள் தான் நமக்கான சாட்சிகளா மாறுது.
சரி, ஒருத்தருக்கு பொறுப்பு இருக்கு, அவர் மனம் திரும்பணும்னு புரியுது. ஆனா இது எப்படி பொய்ய திருப்பி அனுப்புறதுங்கிற செயலோட இணைக்கிறது? அது ஒரு மனரீதியான செயல் மட்டும்தானா, இல்ல அதுக்கு வேற ஆழமான அர்த்தம் இருக்கா?
அது ஒரு வெறும் மனரீதியான செயல் இல்ல, அது ஒரு பவர்ஃபுல்லான அறிவிப்பு. அதுல பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. ஒன்னு, சாத்தான் சொன்ன அந்த பொய்ய நான் நிராகரிக்கிறேன்னு பகிரங்கமா அறிவிக்கிறது. ரெண்டு, அந்த பொய்யால நான் செஞ்ச பாவத்தின் மேல எனக்கு ஆழமான வெறுப்பு இருக்குன்னு காட்டுறது. மூணு, இனிமேல் இப்படி ஒரு பாவத்தை செய்யவே மாட்டேன்னு உறுதியான தீர்மானம் எடுக்கிறது.
நாலாவதா, அந்த பாவத்தை செய்ய தூண்டினதுக்கு சாத்தானையும் பொறுப்பேற்க வைக்கிறது. அப்படிதானே? இந்த ஐடியா உன்னுடையது, எனக்கு இல்லைன்னு சொல்ற மாதிரி.
கரெக்ட். இங்கதான் அந்த டாக்குமெண்ட்ஸ் ஒரு கணித சமன்பாடு மாதிரியான ஒரு விஷயத்த முன்வைக்குது. இத கேட்டா ஆச்சரியமா இருக்கும்.
வெயிட் பண்ணுங்க. மனம் திரும்புதல் ஒரு கணக்கு மாதிரியா? ஒரு சமன்பாட்டில் இருந்து ஒரு மாறியை நீக்கிற மாதிரி இருக்கா? சொல்லுங்க, கேப்போம்.
சரியா கேட்டீங்க. விஷயம் அதுதான். அந்த சமன்பாடு இதுதான். மனிதனின் ஆசை பிளஸ் ஷாத்தானின் பொய் is equal to பாவம் செய்ய தூண்டும் எண்ணம். இப்போ நீங்க மனம் திரும்பும்போது உங்களோட ஆசைய அந்த சமன்பாட்டுல இருந்து நீக்கிடுறீங்க. இப்போ பாருங்க, அந்த சமன்பாட்டுல மிச்சம் இருக்கிறது ஷாத்தானோட பொய் மட்டும்தான். அதத்தான் நீங்க அவனுக்கே திருப்பி அனுப்புறீங்க. பொறுப்பை எப்படி பிரிச்சு பாக்குறதுக்கு இது ஒரு அருமையான வழி.
அடடா, இது நிஜமாவே ஒரு அடை போடுற தருணம். அப்போ மனம் திரும்புதல் என்பது குற்ற உணர்ச்சியில மூழ்கி போறதில்ல, அது ஒரு தர்க்க ரீதியான செயல். சமன்பாட்டில நம்ம பங்கை எடுத்துட்டா மிச்சம் இருக்கிறது அவனோட பொய். அதை அவனுக்கே பார்சல் பண்ணிடுறோம். இந்த முழு அமைப்பும் எப்படி முடிவுக்கு வருது? இந்த பிரபஞ்ச சட்ட வழக்குல தீர்ப்பு எப்படி எழுதப்படுது? இங்கதான் கடைசி ஆதாமான இயேசுவோட பங்கு வருதுன்னு உங்க குறிப்புகள் சொல்லுது இல்லையா?
ஆமா, இதுதான் இந்த விவாதத்தோட உச்சகட்டம். கடைசி ஆதாம், அதாவது இயேசு, ரெண்டு முக்கியமான பங்குகளை செய்றார். முதலாவது, கூட்டாளியான முதல் ஆதாம் செஞ்ச பாவத்துக்கான தண்டனைய அவர் ஏத்துக்கிறார். அவரோட தியாகம் மனம் திரும்பிய மனுஷனுக்கு மன்னிப்பை கொடுக்குது. இது நம்ம எல்லாருக்கும் பரவலா தெரிஞ்ச விஷயம்.
ஆனா அந்த ரெண்டாவது பங்கு தான் நாம இப்ப பேசுற விவாதத்துக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. ரெண்டாவதா, அவர் இந்த பூமியில பாவமே இல்லாத ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து காட்டுறாரு. அப்படி வாழ்றது மூலமா கடவுளோட கட்டளைகளை மனுஷனால கடைபிடிக்க முடியும்னு நிரூபிக்கிறாரு. இந்த ஒரு செயல் கடவுளோட சட்டம் குறைபாடுள்ளவது, அதை கடைபிடிக்கவே முடியாதுன்னு சாத்தான் சொன்ன அந்த மூல பொய்யையே தவிடுபொடியாக்கிடுது.
வாவ்! அப்ப இது ஒரு பிரபஞ்ச சட்ட வழக்கு மாதிரியே இருக்கு. இயேசுவோட மரணம் மனம் திரும்பின கூட்டாளியை விடுவிக்கிற அபராதத் தொகை, ஒரு பெயில் மணி மாதிரி.
ஆனா அவரோட முழு வாழ்க்கையுமே அந்த சட்டம் சரியானது, நீதியானதுன்னு நிரூபிக்கிற முக்கிய சாட்சியா அமையுது. ஒன்னு சட்டத்தை நிலைநாட்டுது, இன்னொன்னு குற்றவாளிய மன்னிக்குது.
நீங்க சொல்றது நூற்றுக்கு நூறு சரி. இதுதான் இறுதி தீர்ப்புக்கு வழி அமைக்குது. சாத்தானோட பொய்களெல்லாம் அம்பலமாகுது. அவனோட வாதம் மொத்தமா உடைஞ்சு போகுது. அவனுக்கு தீர்ப்பு வழங்கப்படுது. அந்த மூலங்கள்ல ஒரு சக்தி வாய்ந்த வரி வருது. அதோட மொழிபெயர்ப்பு இதுதான்: அவன் சிந்த வைத்த ரத்தத்தால் கரைப்படுத்தப்பட்ட இந்த படைப்பு அவன் செய்த குற்றங்களுக்காக அவன் சிந்தும் ரத்தத்தால் சுத்திகரிக்கப்படுகிறது. இது ஒரு கவித்துவமான நீதி.
ஆஹா, ஒரு வெள்ளாட்டை பத்தின பழங்கால சடங்குல ஆரம்பிச்சு பொய்கள், பொறுப்பு, பிரபஞ்ச நீதி, மீட்புன்னு ஒரு பெரிய நாடகத்தையே நம்ம பார்த்துட்டோம். சுருக்கமா சொன்னா, உங்க பாவங்கள் ஒரு பெரிய தியாகத்தால மன்னிக்கப்பட்டாலும் கூட உங்களை அந்த பாவத்துக்குள்ள தள்ளின அந்த பொய்ய நீங்க உணர்வுபூர்வமா நிராகரிச்சு அது எங்கிருந்து வந்துச்சோ அங்கேயே திருப்பி அனுப்பணும். இதுதான் மையக்கருத்து.
ஆமா, இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய இறுதி விஷயம் பாவச் செயலிலிருந்து மட்டும் பிரிஞ்சிருக்கிறது இல்ல, அந்த பொய்யிலிருந்து பிறந்த பாவம் செய்யற எண்ணத்திலிருந்தே பிரிஞ்சிருக்கிறது தான். இது செயலை மட்டும் இல்ல, செயலுக்கான தூண்டுதலையே நிராகரிக்கிற ஒரு முழுமையான விடுதலை.
இது உங்களை ஒரு இறுதி சிந்தனையோட விட்டுட்டு போகுது. உங்க குறிப்புகள் சொல்லுது, மத்த ஜீவராசிகளால உங்க இதயத்துக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க முடியாதுங்கிறதால உங்க நம்பிக்கை உங்க செயல்கள் மூலமா தான் நிரூபிக்கப்படணும்னு. இந்த பிரபஞ்ச தீர்ப்புங்கிறது படைப்புல இருக்கிற எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருந்தா, நீங்க மனசுக்குள்ள எதை நம்புறீங்கங்கிறது மட்டும் முக்கியம் இல்ல, அந்த நம்பிக்கையை நீங்க எப்படி மத்தவங்க பாக்குற மாதிரி வாழ்ந்து காட்டுறீங்கங்கிறதோட முக்கியத்துவத்தை பத்தி இது என்ன சொல்லுது யோசிச்சு பாருங்க.